ஹலோ கைஸ், பிக் பாஸோட அக்டோபர் ஃபோர்டீன்த்தோட ப்ரோமோ தேர்டும் வந்துட்டு ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்டிமெண்ட் ப்ரோமோ மாதிரி காமிச்சிருக்காங்க. பட் ஆனால் நம்மளுக்கு சென்டிமெண்ட்டாக தெரில, கிரிஞ்சாக தான் தெரிஞ்சிச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்ட், அதாவது பொம்மை டாஸ்க் வந்துட்டு வச்சுருக்காங்க. போன வாட்டி பொம்மை டாஸ்க் மாதிரி இந்த வாட்டி மாஸ்க் மாஸ்க் டாஸ்க், அதாவது மாஸ்க் வச்சுருப்பாங்க பொம்மை கபதியில். அதை வந்துட்டு மாறி மாறி இது பண்ணி ஒருத்தர் எடுத்துன்னு போய் வைக்கலாம், எடுத்துன்னு போகாம விட்டுடலாம். அதில் ஒரு ஒரு பெட்டியாக கம்மியாயிட்டே வரும். யார் வந்துட்டு கடைசியில் யாரோட ஃபோட்டோ இருக்கோ அவங்க தான் வின்னிங் மாதிரி ஒவ்வொரு ரவுண்டில் ஒவ்வொருத்தர் வந்துட்டு எலிமினேட் ஆகிட்டே வருவாங்க, ஃபோட்டோ அவங்க இல்லாதவங்களது. அதான் வந்துட்டு டாஸ்க். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்துட்டு முடிச்சுட்டு எல்லாரையும் நிற்க வச்சுருக்காங்க. அப்போ வந்துட்டு யாரெல்லாம் யார் யார் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வரும்போது நம்மளோட தலைவர் தர்பூசணி வந்துட்டு என்னோடய ஃபோட்டோ நானே எடுத்துக்கிட்டேன் பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே இந்த கம்ருதீன் இருக்கார்ல, அவர் வந்துட்டு கொஞ்சம் கூட ஒரு கேமரா சென்ஸ் இல்லை, ஒரு எதுவுமே இல்லைங்க, பேசிக் சென்ஸே இல்லை, அது மாதிரி து அப்படின்னு துப்புறாருங்க, ஒரு மாதிரி கேவலமாக பண்ணுறாரு. அதை பார்த்த காண்டில் பார்வதி வந்துட்டு என்னது இது இப்படி லூசு மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்ட்டு அவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் கேட்குறாங்க, வேறு யாருமே கேட்கல. அதனால் ஃபைட் வந்துடுது. அதில் வந்துட்டு சபரி காண்டாயிட்டு ஹலோ நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாரு. இன்னொரு பக்கம் இதில் எஃப்ஜே வந்துட்டு அஃபண்ட் ஆயிட்டாராமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் வந்துட்டு இந்த கேம் விளையாடும் போது அவரும் வார்த்தையை விட்டுருவார் இந்த மாதிரி கம்ருதீன் மாதிரி. அப்போ சபரி வந்து தடுத்து நிறுத்தி இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு சொல்லியிருப்பாங்க. நான் பேசினா மட்டும் எனக்கு சொல்கிறீங்க, ஆனால் கம்ருதீன் அவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறான், பேசுகிறான், ஆனால் அவனை ஒரு வார்த்தை கூட கேட்கலையா, அது ஏன் அப்படின்ட்டு எஃப்ஜே கேட்க சபரி கிட்ட சபரி வந்துட்டு இங்கே பாருடா, எனக்கு வந்துட்டு நீ இந்த கேமில் இருக்கணும், அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு ப்ளீஸ் நீ வேறு எதுவும் பேச வேண்டாம், நீ நல்ல பேரோட இந்த கேமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாரா. அவர் அப்படியே ஃபீலிங்ஸ் ஆயிடுறாரா. என்னடா ப்ரோமோ இது, என்னடா இப்படி நடிக்கிறீங்களேடா ஆளாளுக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. கம்ருதீன் பண்ணது தப்புனா எஃப்ஜே பண்ணுறதும் தப்பு தாங்க. இவரும் வார்த்தை விடுறாரு, அவரும் வார்த்தை விடுறாரு, ஆக மொத்தம் ரெண்டுமே தப்பு தான். ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய வார்னிங்காக வந்துட்டு சேதுபதி கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.